வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும். முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடை பழகும். வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும். முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடை பழகும். வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விழிகளிலே கனவு வரும். இளைய நிலா ஒழிகிறது, உலா போகும் மேகம் கனா காணுமே, நிலா காணுமே வானமே.
ஆண்டவரால வரம் கொடுக்க முடியும், அவருக்கு அந்த தகுதி இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அவர் நினைச்ச 5 நிமிஷத்துல என் வாழ்க்கைய மாத்தி அமைக்க முடியும். ஆனா அவர் எனக்கு வரிசையா ஆப்பு அடிச்சு கதறி அழ வைக்கிறார்.
உங்க கோவம் என்னன்னு புரியுது. உங்களை அதுக்காக தப்பு சொல்லவும் முடியாது. ஆனா எல்லாமே உங்களுக்கு தப்பாவே தான் நடக்குது. ஆனா போக போக எல்லாம் சரியாயிடும்.
எது சின்ன விஷயம்? என்ன அசிங்கப்படுத்துனதா? நான் நிம்மதியா இல்ல, என் வாழ்க்கையே போச்சு, நான் என் நிம்மதியை இழந்துட்டேன்.